Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nandan Denim. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ஒரு லாங் டேர்முக்கு, சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு லாங் டேர்முக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ல நான் ஏதாவது க்ளூ கிடைக்குதா, இவங்க ஏதாவது ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாங்களான்னு பார்த்தேன். எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எதுவும் இல்லை. இவங்க ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் த்ரெட் தான் பார்க்குறாங்க. டெனிம் பிராண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பொசிஷன் ஆகிருக்கு. அதுலேயும் யூஎஸ்ஏ மார்க்கெட்லாம் நல்லா பொசிஷன் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவங்க கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 66 பில்லியனுக்கே வந்து மார்க்கெட் சைஸ் வந்து அவங்க ரீச் பண்ணியிருக்கிறாங்க 2023க்கு அப்படிங்கிறது இதில் வந்து நம்ம அவங்களோட இதுல இருந்து படிக்க முடிஞ்சுச்சு. இது வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் குளோபல் சைடில் அது மாதிரி பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ இவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா 2032, அதாவது 2024லேருந்து 2032க்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 100 பில்லியன் யூஎஸ் டாலருக்கு வந்து இவங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ரீச் அவுட் பண்றதுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ வந்து இது வந்து அதை கொடுத்துருக்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இந்தியாவில் வந்து ஃபேவரபுளாக இன்னைக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ டெனிம்ல வந்து சின்ன வெரைட்டிலேருந்து பெரிய காசு வரைக்கும் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு பிராண்டில் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களோட இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, முக்கியமாக பார்த்தோம்னா டெனிம் வந்து 41%, பிராண்ட் வந்து 41.6% வந்து இவங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதுக்கப்புறம் யான்ல வந்து இவங்களுக்கு கிடைக்கக்கூடியது வந்து 38%, அதர்ஸ், அதுக்கப்புறம் ஷர்ட்டிங்ஸ் இதுலலாம் வந்து அதர்ஸ்ல 13%, ஷர்ட்டிங்ல 8% இவங்களுக்கு கிடைக்குது. ரெஸ்ட் ஆஃப் the world 1.8ன்னு தான் காமிக்கிறாங்க. ஆனால் யூஎஸ்லலாம் அவ்வளோ பெருசாக மார்க்கெட் போகுது. இந்தியாவில் 98% மார்க்கெட் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க வந்து ஒரு நல்ல கம்பெனி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இதோட ப்ரைஸ் வந்து 3 ரூபா 36 பைசா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது ஏன் இவ்வளோ சிங்கிள் டிஜிட்ல போகுதுன்னு நம்ம பார்த்தேன். இவங்க வந்து இப்போதான் ரீசெண்டாக தான் இவங்க வந்து 10லேருந்து 1ஆ ஃபேஸ் வேல்யூ மாற்றி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க. செப்டம்பர் 2024ல இவங்க வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான். அதனால பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு நிறைய குறைஞ்சிருக்கும். அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த புக் வேல்யூ கூட 40ன்னு கொடுத்துருப்பான். அதை கூட நம்ம வந்து மாற்றிக்கணும். ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட இருக்கு, டாலரன்ஸில் தான் இருக்கு. ஆனால் வித்தின் the theoretical limit தான் கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இங்கே பிபி வந்து 40.6ன்னு கொடுத்துருக்குறோம். அது ஸ்பிளிட் பண்ணதுக்கு பிறகு இது அப்டேட் ஆகல, அதனால 4 ரூபான்னு நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல நமக்கு முக்கியமாக பார்க்கக்கூடியது இந்த இடத்துல நான் க்ரோத்துக்குன்னு நான் பார்க்கறது கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனல் ஆக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். கண்டினியூஸாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தோம்னா 2021ல 2020 வரைக்கும் கூட கொஞ்சம் ஜிக்ஸாக்கா இருந்துருச்சு. 2021க்கு பிறகு இப்போதான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லாம் பிக்கப் ஆக ஆரம்பிச்சாங்க, அதுக்குள்ளேயும் மார்க்கெட் இறக்கி விடுறாங்க. இப்போ 2021ல இருந்து கண்டினியூஸா ஒரு 3 வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நல்லா பிக்கப் ஆகிக்கிட்டே இருக்கு. அதே சமயத்துல இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் இவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு தெரியாது. மாடர்னைசேஷன் ப்ரோக்ராம் தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க பண்ணிக்கலாம். தென் சப்சிக்வெண்டா ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸா இந்த 3 வருஷத்துல இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்படின்னா அதுல நெகட்டிவா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னா கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. சப்சிக்வெண்டா அவங்க புது கடன் வாங்குறது அது எய்தர் ஷார்ட் டேர்மா லாங் டேர்மாங்கிறது நமக்கு வந்து ரிப்போர்ட்டை பார்க்கும்போது தெரியும். ஆனா இந்த இடத்துல ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸுங்கிறது பார்த்தோம்னா அது வாங்குற கடனுக்கும் இவங்க ரீபேமெண்ட்டுக்கும் கூட இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து கடனை அடைச்சிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறதுனால இப்ப வந்து அவனுடைய டெப்ட் வந்து அவனோட பேர்டன் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நடுவுல கூட கொஞ்சம் கூட போயிருச்சு, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். சப்போஸ் ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக இவங்களுக்கு போட வேண்டிய சூழல் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்போ வந்து கொஞ்சம் கூட வரலாம், அந்தந்த குவார்டருக்கோ இல்லாட்டி அந்தந்த இயருக்கோ கொஞ்சம் கூட வரலாம். பட் அதெல்லாம் ஃபிளெக்சிபிள், வேரியபிள், அது வேரியபிள். ஆனா லாங் டேர்ம் பாரோயிங்ஸுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஏன்னா ரீபேமெண்ட்டும் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால. இப்ப முக்கியமா இவங்களுக்கு பார்க்கக்கூடியது கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பார்த்தோம்னா 69 நாள்ல இருந்து 63 நாளா குறைஞ்சு போயிருக்கு. இன்னும் 2 மாசம் இருக்கு. அப்ப என்ன ஆகுது, இன்னைக்கு ஒரு ரூபாய் தூக்கி உள்ள ஃபர்ஸ்ட் இதுல போட்டு விட்டாங்கன்னா அது வந்து ப்ராஃபிட்டா நமக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறதுக்கு 2 மாசம் ஆகுது. அப்ப இந்த 2 மாசத்துக்கான ஒர்க்கிங் கேபிட்டல், அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கான வட்டின்னு போட்டோம்னாலே இது வருது. அப்ப கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் இதுக்கு குறைஞ்சால்தான் உண்டு. குறைக்க முடியுமா அப்படின்னு சொன்னோம்னாக்க கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நீங்க காட்டன் வாங்கினதுல இருந்து வீவிங் முடிஞ்சு டையிங் முடிஞ்சு மார்க்கெட்டுக்கு பேக் பண்ணி அனுப்புறது வரைக்கும் நமக்கு வந்து டைம் எடுக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல டெப்டாஸ் டேஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 4 நாள் கூடி இருக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு சேம்னு வச்சுக்கலாம்.
இன்வென்ட்ரி டேஸ் வந்து 38 நாளா குறைஞ்சிருக்கு. ஒரு வாரம் இன்வென்ட்ரி டேஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க டிமாண்ட் கொஞ்சம் கூடுது அப்படிங்கிற புரிதலுக்குள்ள நம்ம எடுத்துக்கிறோம். இந்த தடவை ஒரு வாரம் குறைஞ்சிருக்கு. 2023ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுல ஒரு 6 நாள் குறைஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 2021ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்குள்ள குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இது வந்து நம்ம 2021ல இருந்து கொரோனாவோட ஓப்பனிங் இது வந்து லாக்டவுன் ஓப்பன் ஆனதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்வென்ட்ரி டேஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால வந்து கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பெருசா 130ன்னு கிட்டத்தட்ட 6 மாசம் இருந்தது வந்து இப்ப 2 மாசத்துக்கு குறைஞ்சிக்கிட்டு வருது. அதனால டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. பேயபிளும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குறைஞ்சிக்கிட்டு வருது. அதே சமயத்துல இன்வென்ட்ரி டேஸும் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால இப்ப டிமாண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்கு பிக்கப் ஆகிக்கிட்டு வருதா அப்படிங்கறது நம்ம வந்து இதுல இருந்து நம்ம பாத்துக்கிறோம். இன்னொன்னு என்னன்னா ஹெவி காம்படிஷன் இருக்குங்கிறதையும் நம்ம ஒத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து இவங்களுடைய பாரோயிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 308 இருக்கு. ஜெனரல் ரிசர்வ் வந்து 457 இருக்கு. பாரோயிங்ஸ் வந்து 308 இருக்கு. அப்ப இது லாங் டேர்ம் பாரோயிங்ஸுக்கும் லாங் டேர்ம் இதுல பாரோயிங்ஸ் ரெண்டுமே இருக்கும். ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் ரெண்டுமே இருக்கும். லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் பார்த்தோம்னா 78 தான் இருக்கு, குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. ஷார்ட் டேர்ம் மாத்திரங்கிறது ஒர்க்கிங் கேபிட்டலுக்காகத்தான் வாங்குறாங்க. ஸோ இப்போ 2 மாசத்துக்கு ஒரு தடவை அதை ரெனியூல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்குவோம். அதுவும் சீக்கிரமா இவங்களுக்கு ரொட்டேஷன் சீக்கிரமா வந்துருச்சுன்னா இதுவும் குறைஞ்சிக்கிட்டே வந்துருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். லாங் டேர்ம் காட்டிலும் ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து கூடவே நமக்கு வந்து ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது ரொட்டேஷன்ஸ்ல கொஞ்சம் கூடவே கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அது ஒரு மாதிரி அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல கடனும் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப இது வந்து ஷார்ட் டேர்ம் தான் இருக்கு. ஷார்ட் டேர்ம்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஷார்ட் டேர்ம் அப்படியே நம்ம போட்டுக்கலாம். அப்படியே போட்டோம்னா கூட நமக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இன்னும் இது குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க 50% 60%ல இருந்து கம்மியாயிரும், கடனும் கம்மியாயிருங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இப்போதைக்கு கம்பெனி இந்த ஸ்டேட்மெண்ட்டை இந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது கம்பெனியோட பொசிஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே வருது அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இப்போ இவனுடைய ரெகுலரா ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து இவனுக்கு டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க 6.7% டிக்ரீஸ் தான் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு மாத்திரம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் கூடி இருக்கு. பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்க வேண்டாம், நம்ம நிறைய அமௌண்ட் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரிசர்வ் வந்து 0.3% வந்து கூடி இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து 2000 கோடி 3000 கோடி ரூபாய்க்கு 2000 கோடி ரூபாய்க்கு பிசினஸ் கூடி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவனுடைய நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 45 கோடி வந்திருக்கு. இது போன வருஷம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 0.8ன்னு ஃப்ராக்ஷன்ல இருந்தது 45 கோடின்னு வந்திருக்கு. இது இந்த பிஸ்னஸ் சஸ்டைன் ஆகி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் வந்து ஒரு கன்சாலிடேட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். மிச்சதெல்லாம் மாடரேட்டாக தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இப்படி இருக்கும்போது இவனுடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ், இபிஎஸ் உடைய கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இவனோடது தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அதனால டிசம்பர் 2024, டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 17.3% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவின்யூ வந்து 100% இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவின்யூ வந்து பார்த்தோம்னா ஒரு 70 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் அப்பவும் வந்து ஒரு 2 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.1 0.1ங்கிற ஃப்ராக்ஷன் லெவல்லையே தான் இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. மேலே கொஞ்சமா ஒரு 0.5 கிட்டக்க வந்தா கூட இது ஸ்டாக்னேட் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால கரெக்ஷன் வருது. அடுத்தடுத்த குவார்டர்ல இது கொஞ்சம் நல்லா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா நல்லா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்பதான் ஸ்பிளிட் பண்ணதுனால டிடிஎம் நம்ம இந்த ரெண்டு மாத்திரம் இந்த ஒன்று தான் ஆக்சுவலா பார்க்கணும் ஸ்பிளிட் பண்ணதுனால. இப்ப எம்எஃப் இந்த இடத்துல எந்த இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ 4.17, ஃபேர் பிரைஸ் 5.73. அதுக்கு இப்போ மார்க்கெட் பிரைஸ் 3.39 இருக்கு. 0.6 தான், 0.59 தான் ரேஷியோ ஓடிக்கிட்டு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னாக்க 0.2 இருக்கு. அதனால அதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 0.1 வருது. தென் இபிஎஸோட டிடிஎம் 0.4 இருக்கு. அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.1 வருது. இந்த 0.1 அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நம்ம டபுள் டிஜிட்ல ஃப்ராக்ஷன்ல போட்டோம்னா கம்மியாக கிடைக்கும், 0.05 அந்த மாதிரி தான் இப்போ கிடைக்கும். நம்ம வந்து ஒரு சிங்கிள் டிஜிட்ல ஃப்ராக்ஷன் போட்டதுனால தான் 0.1 0.1ன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கொஞ்சம் இப்போ இந்த எஸ்டிமேஷனே ட்ரூ ஆகுது, ஆக்சுவல் ரிசல்ட்டாக வருதுன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு கொஞ்சம் கம்மி ஆயிட்டு தென் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் 2025 ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறது தான் இந்த டேட்டாலேருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ இவங்களுடைய ப்ரைஸ் நம்ம பார்க்குறோம். நார்மல் ட்ரெண்டில், நார்மலாக புல்லிஷ் ட்ரெண்டில் வந்து இவங்களுடைய ப்ரைஸுங்கிறது வந்து 8 ரூபாலேருந்து 10 ரூபாய்க்கோ 11 ரூபாய்க்கோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் பெரிஷ் ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 3 ரூபா 30 பைசா இல்லாட்டி 3 ரூபா 70 பைசாலேருந்து 2 ரூபா 50 பைசா இல்லாட்டி 2 ரூபா அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் பிளாஸ்ட் ஆகி போனா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நான் S1 வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். S1க்கு கீழே இறங்குவானாங்கிறது சந்தேகம். அப்படி இறங்கினா ஃப்ராக்ஷனில் போயிடும். இப்போ S1ங்கிறது நமக்கு 2 ரூபா இருக்கு. அது கீழே உடச்சி இறங்கினா ஃப்ராக்ஷனில் போகும். நான் மார்க் பண்ணலை. இப்போ S1ஓட அவன் சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க பிபியோட லோ பாயிண்ட்டுங்கிறது 5.2, 5 ரூபா 20 பைசாலேருந்து 6 ரூபா. பிபியோட மிட் பாயிண்ட்டு 11 ரூபாலேருந்து 12 ரூபா. பிபியோட ஹை பாயிண்ட் 21 ரூபாலேருந்து 22 ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாம் ஒரே வருஷத்துக்குள்ள நடக்க போறதில்ல. பிபியோட மிட் பாயிண்ட் வேணா இந்த வருஷத்துக்கான வாய்ப்பா நம்ம பார்க்கலாம். பிபியோட ஹை வரணும் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இவனோட இபிஎஸ் லெவலை வந்து இங்க ஃப்ராக்ஷன்ல இருக்கிறது 1ன்னு வரும்போது பிபியோட ஹை வர்றதுக்கோ இல்லாட்டி R1 வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. R1ங்கிறது 34 to 36. சொல்ல முடியாது, திடீர்னு பிஸ்னஸ் பூஸ்ட் ஆகி அவன் அப்படியே வந்து அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட், ஆனுவல் ரிசல்ட்ல கூட கம்மியா இருந்திருக்கலாம். குவார்டர்லி ரிசல்ட்ல வரும்போது ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்கு மாறினான்னாக்க கொஞ்சம் சீக்கிரமா ஏற வாய்ப்பு இருக்கும். ஆனா பிஸ்னஸ் எப்படி இவங்க பண்ண போறாங்க, ரிசல்ட்டை நம்ம பார்த்து பார்த்துட்டு தான் நம்ம முடிவு எடுக்கணும். எல்லாமே கீழே பாட்டம் லைன்ல இருக்கிறதுனால ரிசல்ட்டை பார்த்து பார்த்து தான் நம்ம எந்த முடிவா எடுக்கணுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.